ஏய் சித்ரா, ஏஞ்சிருடி.
என்ன பாட்டி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருப்பேன்.
தூங்கு தூங்கு. ஏண்டி ஒரு பொம்பளை புள்ள இவ்வளோ நேரமா தூங்குவ? ஆஃபீஸ்க்கு போகணும்னு மறந்துட்டியா?
என்ன பாட்டி நீ ரொம்ப டயர்டா இருக்கு.
ஆமாண்டி, நீ இப்படியே தூங்கிட்டே இரு. ஆதிய வேற எவ்வளோ கட்டிட்டு போயிட போறா. தூங்குறா தூக்கம்.
ஏன் பாட்டி எதுக்கு இப்படி சொல்றீங்க? எப்படியாவது மாமா மனசுல இடம் பிடிச்சிடணும்னு தான் நான் இங்கேயே இருக்கேன்.
இருந்து என்ன புண்ணியம்? இங்கேயே தூங்கிட்டே இரு. கீழே உன் அத்தைக்காரி தரகரை கூப்பிட்டு ஆதிக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கா. இங்க நீ நல்ல நிம்மதியாக தூங்கிட்டு இருக்க.
என்ன பாட்டி சொல்றீங்க?
கீழே போய் பாரு, உனக்கே தெரியும். இங்க எதுக்கு வந்த? வேலைக்கு போய் சம்பாதிக்கவா வந்த? இல்லை இங்க இப்படியே சொகுசா படுத்து தூங்க வந்தியா? ஆதிய கண்காணிச்சு அவனை எப்படி உன் கைக்குள்ள போடலான்னு பார்க்க தானே வந்த? அப்புறம் வந்த வேலையை விட்டுட்டு தூக்கம் வேண்டி கிடக்கு தூக்கம்.
பாட்டி இப்ப என்ன பாட்டி பண்றது? அத்தை திடீர்னு இப்படி முடிவு எடுப்பாங்க நான் என்ன கனவா கண்டேன்?
முதல்ல நீ கீழே வா, என்ன பேசுறாங்கன்னு கேட்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிப்போம்.
நீ போ பாட்டி, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
சீக்கிரம் வா, அப்படியே ஃப்ரெஷ் ஆகிறேன்னு பாத்ரூம்லேயே உக்காந்துராத.
போ பாட்டி, 5 நிமிஷத்துல வரேன்.
அப்போ சரிங்கம்மா, நான் வரேன்.
சரிங்க தரகிரி, நீங்க எவ்வளோ வேணாலும் டைம் எடுத்துக்கோங்க. ஆனா என் ஆதிக்கு பொருத்தமான ஒரு ஜாதகத்தோட வாங்க. ஞாபகம் இருக்கட்டும், ஜாதகம் பொருத்தம் ரொம்ப முக்கியம்.
சரிங்கம்மா, நான் ஒரு நல்ல ஜாதகத்தோட வரேன். வரேன் ஐயா.
வாங்க.
எங்க ஆதி எங்க?
அவ ஏதோ ஃப்ரெண்டை பார்க்கணும்னு காலையிலே கிளம்பிட்டான்.
ஓ சரிங்க. அத்தை, இங்க என்ன அத்தை நடக்குது? அவர் யாரு? எல்லாம் நல்ல விஷயம்தாம்மா. தரகர் தான் வந்துட்டு போறாரு. நம்ம ஆதிக்கும் உனக்கும் நல்ல வரன் பார்க்க வர சொல்லியிருந்தேன். மாமாக்கும் எனக்குமா? ஆமாம்மா, உனக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தேன். அப்படியே ஆதிக்கும் ஒரு நல்ல பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நின்று போச்சே, அதனால அப்படியே இருந்துட முடியுமா? அதான் அண்ணாட்ட சொன்னேன், அவர் உன் ஜாதகத்தை அனுப்பி விட்டுட்டாரு. அப்படியே உனக்கும் ஆதிக்கும் வரன் நல்லபடியாக முடிஞ்சா கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். எங்க கடமை முடிஞ்சிரும் பாத்தியா? அதாம்மா.
பழசையே நினச்சிட்டு உங்கள் வாழ்க்கையை அப்படியே விட்டுற முடியுமா என்ன? நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுமா, அதான் என்னோட ஆசை. சித்ரா, என்னம்மாச்சு? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா? நீங்க எதுவும் தப்பா பண்ணல அத்தை. ஆனா என்ன மன்னிச்சிருங்க அத்தை. ஏம்மா சித்ரா, என்ன ஆச்சு? அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை. எப்போ எனக்கும் மாமாவுக்கும் கல்யாணம்னு நிச்சயம் ஆச்சோ அப்பவே நான் ஒரு புருஷனா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அத்தை. சித்ரா, என்ன சொல்ற? ஆமா அத்தை, ஆனா அதுக்கப்புறம் என்னென்னவோ நடந்து போச்சு. நானே அதை எதிர்பார்க்கல. அந்த அதிர்ச்சியில இருந்து மீண்டு வர்றதுக்கு தான் இப்போ நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். இப்போ மறுபடியும் திடீர்னு எனக்கு மாப்பிள்ளை பார்த்தா நான் என்ன அத்தை பண்ணுவேன்? என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க அத்தை. மாமாக்கு பொண்ணு பார்க்கறத என்னால ஏத்துக்க முடியலனாலும் வேற வழியும் இல்லை. அவருக்கு நீங்க பொண்ணு பாருங்க. என்னால அவர் வாழ்க்கை பாழாயிடக் கூடாது அத்தை. நான் எப்பவுமே மாமா நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் அத்தை நினைப்பேன். எங்க இருந்தாலும் மாமா சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும் அத்தை. அவர் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும் அத்தை. ஆனா என்னால இன்னொருத்தர் மனசாலையே நினைக்க முடியல அத்தை. எனக்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டாம், நான் இப்படியே இருந்துடுறேன் அத்தை.
சித்ரா, என்னடி இதெல்லாம்?
என்ன என்ன பாட்டி பண்ண சொல்றீங்க? மனசுல இருக்கிற மாமாவை தூக்கி போட்டுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றீங்களா? நான் இங்க இருக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லிடுங்க. ஐயோ சித்ரா, நான் போயிடுறேன் அத்தை.
வந்ததுக்கு இப்போதான் உருப்படியாக ஒரு வேலை பார்த்துருக்கா. இவ இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறம் அவ ஆதிக்கு பொண்ணு பார்க்க யோசிப்பா. அதுக்குள்ள சித்ரா ஆதி மனசுல இடம் பிடிச்சே ஆகணும். ஆதிக்கு மட்டும் சித்ராவை பிடிச்சி போச்சு, அப்புறம் ஜாதகமாவது பொருத்தமாவது எதுவும் தேவைப்படாது.
சித்ரா அழாதம்மா. என்னங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
ஈஸ்வரி, சித்ரா இப்போ இருக்கிற நிலைமையில நம்ம பொண்ணு பார்க்கறது அவசியமா? கொஞ்சம் தள்ளி போடு. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அதுவும் சரிதாங்க, நான் தான் அவசரப்பட்டுட்டனோ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
சித்ரா, நீ போய் ரெஸ்ட் எடு. இன்னைக்கு ஆஃபீஸ் கூட போக வேண்டாம். எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். அம்மா, சித்ராவை கூட்டிகிட்டு போய் சாப்பிட சொல்லுங்கம்மா.
சரிம்மா. சித்ரா வா.
ஏங்க என்னங்க இது? நான் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. ஜாதகம் பொருந்தலை, அதுக்காக இவங்களை அப்படியே விட்டுற முடியுமாங்க? சித்ராவும் ஒத்து வர மாதிரி தெரியல.
அவ மனசுல இன்னும் ஆதி தான் இருக்கான்.
ஆனால் ஆதி மனசுல வேற ஒரு பொண்ணு இருக்காளே ஈஸ்வரி. அதை இப்போ உன்கிட்ட சொல்ல முடியாத நிலைமையில நான் இருக்கேன்.
என்னங்க அமைதியாகவே இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நீ ஆதிக்கு பொண்ணு பார்க்குற விஷயத்தை தள்ளி போடு.
அதான் சரிங்க.
அப்பா, இப்போதைக்கு ஆதிக்கு பொண்ணு பார்க்காம நிறுத்தியாச்சு. ஈஸ்வரி மனசு மாறுறதுக்குள்ள ஆதி காதலிக்கிற விஷயத்த ஈஸ்வரி கிட்ட சொன்னா நல்லது. இல்லைன்னா பிரச்சனை தான் பெருசாகும். தியா, ஸ்கூல் கிளம்பலையாம்மா?
ஆ, கிளம்பணும்ப்பா.
அப்போ சரிம்மா, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
சரிப்பா. அப்பா என்னாச்சு?
தியா.
அப்பா என்னப்பா ஆச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கு, தண்ணி கொண்டு வா.
இதோ வரேன்ப்பா. இந்தாங்கப்பா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
அப்பா உடம்பு ஏதாவது சரியில்லையாப்பா? வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம்.
இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நான் போயிட்டு வரேன்.
அப்பா அது
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா லைட்டாக தலை சுத்தல், அவ்வளோதான். நான் போயிட்டு வரேன்.
ம்.
ஓய், என்ன நான் வந்ததை கூட பார்க்காம என்னமோ யோசிச்சுட்டு இருக்கா? ஏய் தியா.
ஆ,
ஓய், என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை.
ஏய் தியா, என்னாச்சு சொல்லு. ஏன் சோகமா இருக்கு?
அது ஒன்றும் இல்லை அப்பா.
<laughs> ஏன் மாமனாரா? அவரு போயிட்டாரு, நம்ம ரொமான்ஸ் பண்ணலாம். அப்புறம் என் மாமனார் போய் அடுத்த ஹாஃப் அன் ஹவரில் நான் ஆஃபீஸில் இருக்கணும், இல்லைன்னா ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ
போங்க.
ஓய் பொண்டாட்டி, நில்லுடி.
கையை விடுங்க.
என்னைக்கும் இல்லாமல் மேடம் என்ன ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ்லாம் போடுறீங்க?
நான் இதை விட மாடர்னாலாம் ட்ரெஸ் பண்ணுவேன். ஆனால் என் ப்ரொஃபஷன் டீச்சருன்றதுனால நான் அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான்.
ஓ அப்படிங்களா?
சரி, கையை விடுங்க.
நானும் பார்த்துட்டே இருக்கேன். புருஷன் இவ்வளோ தூரம் நமக்காக வரான், ஒரு மரியாதை இல்லை, ஒரு கவனிப்பு இல்லை.
ஏங்க?
என்னடி திமுரா? என் மேல பயம் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே. ஏய், என்ன இவ்வளோ நாள் ஏதோ ரீசன் சொல்லி நீ எஸ்கேப் ஆகிட்டே இருந்தல்ல, இனி விட மாட்டேன். உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஆ, என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவேனா? என்ன பயம் விட்டு போச்சா?
ஆ.
ஏய், இப்போ எதுக்கு நீ சிரிக்கிற?
உங்களுக்கு வாய் மட்டும்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஏன் அப்படி சொல்ற?
அதுவா, அன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ என்னை நீங்கள் தூக்கி உட்கார வச்சிங்களே, அப்போ தவறி உங்கள் கை என் மேலே பட்டுடுச்சு. அதுக்கே ஷாக் அடிச்ச மாதிரி நின்னீங்களே, அதுக்கு தான்.
எழுந்துரு, எழுந்து உட்காரு. அது அது வேற.
ஆ, இப்படி இருக்கிற புருஷனை பார்த்து நான் எதுக்கு பயப்படணும்? என் புருஷன் எவ்வளோ கண்ணியமாக இருக்காரு.
ஓய் பொண்டாட்டி, அன்னைக்கு உனக்கு உடம்பு சரியில்லை, மற்றபடி உன் புருஷன் அவ்வளோ நல்லவன்லாம் இல்லை, ரொம்ப மோசமானவன். பார்த்து பத்திரமா இருந்துக்கோ.
<laughs> இல்லை இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏய்,
<laughs> அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். உங்கள் ஹாஃப் அன் ஹவர் டைமு முடிஞ்சிருச்சு. சீக்கிரம் ஆஃபீஸ் போங்க. உங்கள் மாமனார் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பார்.
உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஆஹா, இப்போ போங்க, நான் ஸ்கூல் கிளம்பணும்.
ஆ, எவ்வளோண்ணே ஆச்சு? ஆ, அது தனியாக கவரில் போட்டு கொடுத்துருங்க.
கத்திரிக்காய் எவ்வளோ?
மயிலு கிலோ 30 ரூபாமா.
30 ரூபாயா? நம்மகிட்ட இருக்கிறதே 100 ரூபாய் தான். இதில் 30 ரூபாய்க்கு கத்திரிக்காய் வாங்கிட்டு அரிசி பருப்புக்கெல்லாம் என்ன பண்ண?
எம்மா போடட்டுமா? நம்ம கடையில் காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இல்லைண்ணே, 1 கிலோ வெங்காயம் அரை கிலோ தக்காளி மட்டும் கொடுங்க.
வேற ஏதாவது போடணுமாமா?
இல்லைண்ணே.
மயிலு.
என்ன?
எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேனே. அம்மா எப்படிண்ணே இருக்காங்க? என் மேல கோவமா தான் இருக்காங்களா?
உன் மேல எனக்கே கோவம் போகல, இதுல நீ அம்மையை விசாரிக்கிறியா?
என்ன?
கூட பிறந்த பாவத்துக்கு உன்னை நினைக்காமலும் இருக்க முடியல. என்ன பண்ணி தொலைய? என்ன வயசாகுது உனக்கு? இந்த வயசுல இதெல்லாம் தேவையா?
என்ன மன்னிச்சிடுனே.
இனி அழுது என்ன புண்ணியம்? உனக்கு நாங்க என்ன குறை வச்சோம்? படிக்க வைக்கலையா? இல்ல கேட்டது எதுவும் வாங்கி கொடுக்காம விட்டோமா? இவ்வளோ பண்ண எங்களுக்கு உன்னை கட்டி கொடுக்க தெரியாதா?
என்ன மன்னிச்சிடுனே, நான் பண்ண தப்புதான்.
இப்போ அழுது நான் மன்னிச்சா எல்லாம் பழையபடி மாறிடுமா? நீ ஒன்றும் மாற போறதில்ல. பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் உனக்கு பண்ணதுக்கு எங்களுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டே இல்லை நீ.
என்னைய அப்படிலாம் சொல்லாத நீ.
வேற எப்படி சொல்லணும்? இங்க என்ன பண்ணிட்டு நிக்கிற நீ? துரத்தி விட்டுட்டானா?
இல்லைண்ணே, காய் வாங்க வந்தேன்.
காய் வாங்க வந்தியா? உனக்கு எது என்ன காயின்னு தெரியுமா உனக்கு? இதுக்கு முன்னாடி மார்க்கெட்டுக்கு தான் போயிருக்கியா? இப்பவே இவ்வளோ வேலை வாங்குறானா?
இல்லைண்ணே, அவர் எதுவும் என்ன வேலை வாங்கலை, நானே தானே வந்தேன். அவர் வீட்லேயும் ஒத்துக்கலை. அதான் இங்கேயே ஒரு வீடு வாடகை எடுத்து இருக்கோனே. அவர் வேலைக்கு போயிருக்காரு.
என்னத்தை பண்ணி தொலைய, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கணும்னு இருக்கு.
இல்லைண்ணே, அவர் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாரு.
பார்த்துப்பா. அதான் ரோட்ல நிக்கிறியே, பார்த்தாலே தெரியுது எப்படி பார்த்துக்கிறான்னு. உங்களை சொல்லி குத்தம் இல்லை, அந்த போலீஸ்காரன் அவன் என் கையில மாட்டட்டும். சரி, என்ன வாங்க வந்த?
காய்கறியும் அரிசி பருப்பும்.
சரி வா.
இல்லைண்ணே வேண்டாம், என்கிட்ட காசு இருக்கு.
வான்னு சொன்னேன். என்ன இருக்கிற எல்லா காயிலையும் ஒரு ஒரு கிலோ போடுங்க.
இன்டர்னல்ஸில் மார்க் வேறு குறைஞ்சிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. நீலாம் எப்படி தான் படிக்கிறியோ தெரியல.
<laughs>
ஏய், உன்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன். ஆ, என்னடி சுத்தம் இவ்வளோ நேரம் நான் பேசுறது என்னதான் நீ காதில் வாங்கினியோ தெரில. அது சொல்லு நிலா, என்ன சொல்லிட்டு இருந்த? ஒன்றும் இல்லை, வா கிளாஸ்க்கு போகலாம். நிலா, நீ கிளாஸ்க்கு போ, நான் இதோ வரேன். ஏண்டி சத்யா, ஏதாவது ஒர்க்கா? லைப்ரரி போறியா? நானும் வரேன். ஏற்கனவே இன்டர்னல் மார்க் வேறு குறைஞ்சிருக்கு. உன் கூட சேர்ந்து படிக்க வாச்சும் செஞ்சால் ஏதாவது மார்க்காச்சும் வரும். இல்லடி நிலா, ஒரு பர்சனல் வேலை, நீ போ, நான் பின்னாடியே வரேன். பர்சனல் வேலையா? அப்படி என்ன மேடம்க்கு பர்சனல் வேலை? ரெஸ்ட் ரூம் போகணுமா? ஆ ஆமாம், நீ போ, நான் வரேன். சரி சரி, நான் போகிற, சீக்கிரம் வா. ம், சீக்கிரம் சொல்லுங்க, நான் கிளாஸ்க்கு போகணும்.
என்ன சொல்லணும்?
நீங்கள் தானே கூப்பிட்டீங்க.
என்ன நான் கூப்பிட்டேனா? எப்போ கூப்பிட்டேன்?
அது நான் அங்கே நின்று நிலா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்னைய பார்த்து சிரிச்சிட்டு இருந்தீங்களே.
உன்னை பார்த்து சிரித்தேன். உன்னை நான் கூப்பிடவே இல்லையே. நான் நார்மலாக தானே நின்றுட்டு இருந்தேன். <laughs>
நீங்கள் என்ன கூப்பிட்டீங்கன்னு நினச்சிட்டு தான் நான் வந்தேன். சரி, நான் போகிறேன்.
ஏய் நில்லு, எப்போ கூப்பிட்டேன்? உன்கிட்ட பர்சனலாக பேசணும்.
ம், சொல்லுங்க.
இது காலேஜ், இங்கே எப்படி?
அதெல்லாம் பேசலாம். உங்கள் எத்திக்ஸ் எல்லாம் உங்ககிட்டயே வச்சுக்கோங்க.
சரி, அப்போது கிளாஸ் முடிஞ்சு இதே இடத்துல வந்து மீட் பண்ணுவோம்.
எதுக்கு இந்த சந்தில் நிற்கிறீங்க?
அது வேற யாரும் பார்த்துடக்கூடாது இல்லை, இல்லைன்னா என்ன அர்ஜுன் சார் இப்படி இருக்காரேன்னு நினைக்க மாட்டாங்க.
எப்படி இருக்காருன்னு
ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துறாருன்னு நினைக்க மாட்டாங்க.
நினச்சிட்டு போகிறாங்க, அதுக்கு என்ன?
ம், அதெல்லாம் வேண்டாம். நீ கிளாஸ் முடிஞ்சு இங்கேயே வா.
சரி, அப்போ இப்போ நான் கிளாஸ் போகட்டுமா?
ம்.
காலேஜ்லேயே ரொமான்ஸா? டேய் அர்ஜுன், என் சத்யாவை உனக்கு சொந்தமாக்கணும்னு நினைக்கிறேன். உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். அந்த அர்ஜுன் கிட்ட என்ன இருக்குன்னு அவன் பின்னால இவ போறான்னு தெரியல. என்ன சொல்லி அவளை மயக்கினானோ, எனக்கு கிடைக்காதவ யாருக்கும் கிடைக்க விட மாட்டேன். அதுதான் உங்க மீட்டிங் ஸ்பாட்டா? வாடி வா. கிளாஸ் முடிஞ்சு அவனை இங்கே தானே மீட் பண்ண போற? என்ன பண்றேன் பாரு. அதுதான் நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ற கடைசி மீட்டிங்கா இருக்கும். அதுக்கப்புறம் போய் பரலோகத்தில் ரொமான்ஸ் பண்ணுங்க. இடியட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ போட முடியல. மொபைல் உடஞ்சி போச்சு. ஸோ ஸ்பீக்கரும் அந்த அளவுக்கு ஒழுங்காக ஒர்க் ஆகலை. இந்த வீடியோ வாய்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் அந்த ப்ராப்ளமை நான் சால்வ் பண்ணிடுறேன். இனிமேல் எப்பவும் போல் வீடியோ வரும். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பெரிய கேப்புக்கு அப்புறமும் என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. மறக்காமல் சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.